நாம் இந்த வீடியோவில் ஒரே சமயத்தில் கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை ரெண்டையும் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கைப்பிடி அவல் எடுத்து தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு டென் மினிட்ஸ் ஊற வைக்கிறோம். இந்த அவல் எதுக்குன்னா பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு. இப்போ டென் மினிட்ஸ் ஊற வச்சுட்டோம். அதுக்கப்புறம் நெய் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். நெய்லேயே வந்து ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நம்ம ஊற வச்ச அவல் எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை மாவு சேர்த்திக்கிறோம். நல்லா அரைச்சி சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறோம். சேர்த்திக்கிட்டு இது ஒரு டூ மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணலாம். நான் ஊற்றுறது வந்து கருப்பட்டி பாகு, சரிங்களா? உங்களுக்கு வெள்ளைப்பாகு இருந்தால் நீங்கள் வெள்ளைப்பாகு ஊற்றிக்கலாம். பார்த்திங்களா, லைன் டேட் சிரப் மாதிரி எப்படி இருக்குது. இது வந்து ஒரிஜினல் நாட்டு கருப்பட்டிங்க. நான் வாங்கி ஒரே மொட்டை நான் பாகு செஞ்சு வச்சுருவேன். வேணுங்கிறப்ப இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிக்குவேன். நான் வந்து கருப்பட்டி பாகு, நீங்கள் வந்து வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி கெட்டி ஆயிருங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் வந்து மேல் மாவு செய்கிறது தான் மாவு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மாவில் உப்பு, ஆயில் ரெண்டு போட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கை விட்டுறாதீங்க, கையை சுட்டு வச்சிரும். மாவு வந்து எப்பவும் போல் நல்லா ரெடி பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாவை வந்து நம்ம ரெண்டு போர்ஷனாக பிரிக்க போகிறோம். ஒன்று வந்து இனிப்புக்கு, இன்னொன்று காரத்துக்கு. இப்போ நம்ம இருக்கிற இனிப்பு மாவு எடுத்து இதில் நல்லா இந்த பூரணத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா வந்து பிடி கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். நம்ம எந்த ஒரு மோல்டும் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறது இல்லைங்க. இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கார கொழுக்கட்டை. இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம். ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்திக்கிறோம். இதை எடுத்து நம்ம இன்னொரு போர்ஷன் மாவு இருக்குதுங்களா, அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து மல்லி இலையும் வறுத்த வேர்க்கடலை எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வறுத்த வேர்க்கடலை உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணுன்னா போட்டுக்கங்க, வேண்டாம்னா விட்டுறலாம். ஏன்னா அது போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வாயில் கடித்து சாப்பிடும்போது அந்த வாயில் அது மட்டும் வந்து கடிக்கும்போது நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இட்லி தட்டில் பத்து நிமிஷம் தண்ணி இதானதுக்கப்புறம் இந்த ரெண்டு எல்லா கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கிறோம். பிடிச்சி வச்சுட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கிறோங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் நம்மளுக்கு வெந்து தயாராக இருக்குது. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.